ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு முட்டை ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் முட்டையை நார்மலாக வேக வைக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து உடச்சி ஊற்றிட்டு இட்லி பானை இருந்தது அப்படின்னா அதில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு பெப்பர் மட்டும் போட்டு வேக வச்சுருங்க. ஸோ அது வேகிற கேப்பில் நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ பார்த்திங்களா, சூப்பராக வெந்துருச்சு. இதை நீங்கள் நார்மலாகவே வேக வைக்கலான்னு கேட்கலாம். பட் நார்மலாக வேக வைக்கிறத விட இந்த மாதிரி உப்பு பெப்பர் போட்டு வேக வைக்கும் போது அந்த முட்டை வேக வச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் அண்ட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்தாச்சு. நீங்கள் குட்டி குட்டி கிண்ணம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு சீக்கிரமே அதை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ ஒட்டாமல் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதிலேருந்து எடுத்துடலாம். இதை எடுக்கிறதுக்கு என்ன அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தீங்க அப்படின்னா அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள், கத்தி வச்சு லைட்டாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா அப்படியே சூப்பராக வந்துடும். ஸோ மதியம் லஞ்சுக்கு என்ன செய்யலாம், ரச சாதத்தோடு போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கூடவே கொஞ்சம் காரமாக ஒரு முட்டை வறுவல் இருந்தது அப்படின்னா இன்னொரு தட்டு எக்ஸ்ட்ரா சாப்பாடு உள்ளே போகும். அந்த அளவுக்கு முட்டை வறுவல் அப்படின்னாலே நிறையா பேர்த்தோட ஃபேவரட்டாக இருக்குது. டெய்லியும் ஒரே மாதிரி ஆம் ஃபைலு ஆம்லேட்டு இந்த மாதிரியே நம்ம போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதை வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒன்றுமே வேண்டாம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு கடுகு சோம்பு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை, கருவேப்பிலை மட்டும் போதும். கருவேப்பிலையோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வரமிளகாய்த்தூள். ஸோ இவ்வளோ தான். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாஸ் எல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகி வரட்டும். அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அது அப்படியே திக்காகி வரட்டும். ஸோ இந்த கேப்பில் நம்ம வந்து முட்டை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் இது இப்படியே போட்டாலுமே ஓகே, இல்லை குட்டியாக கட் பண்ணி போட்டாலும் அதுவுமே ஓகே தான். ஸோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த கிரேவியுமே நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. அவ்வளோதான், கம கமன்னு முட்டை வறுவல் ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிள். முட்டை வேகிற கேப்பில் அந்த ஒரு வெங்காயம் மட்டும் வெட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், ஈஸியாக எடுத்து நம்ம கட் பண்ணி அப்படியே உள்ளே சேர்த்திடலாம்.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை இருந்தால் தூவிக்கோங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம். இப்போ நம்ம வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.